Savukku Shankar பேசின அந்த வார்த்தைக்கு அவர் வாயை உடைக்கணுமா உடைக்கக்கூடாதா? இது எவ்வளோ ஒரு கீழ்த்தனமான ஒரு ஈனத்தனமான தொழில் இது. அதுக்கு நீங்கள் வேற எதனா தொழில் செஞ்சுட்டு போகலாமே. அப்போ உன் குடும்பத்தில் இருக்கிற பொம்பளைங்க எல்லாருமே எல்லா ஆம்பளைங்க கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தான் வராளுங்களா? செருப்பு கழட்டி அடிப்பீங்களா, அடிக்க மாட்டீங்களா? பணத்துக்காக தடவி கொடுத்து அவுத்து போட்டார நடிகைக்காக என்னுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணி என்னோட கொள்கையெல்லாம் மாற்றிட்டு நான் போய் போதிலே வருவாளாம், நிதானமாகவே இருக்க மாட்டாளாம். வரப்போ நைட்டு வந்து ஆட்டோலேருந்து இறக்கி அப்படி தூக்கி கீழே தூக்கி போட்டு போயிடுவாங்களா? ஒவ்வொரு பெண்ணும் vanathi srinivasan எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகிறோம் அங்கெல்லாம் அவங்க அழுவி போன முட்டையும் அழுவி போன தக்காளியும் அடிப்பாங்க பெண்களே. அப்போ நீ வந்து ஒரு கருத்தை பேசுறியா இல்லை கஞ்சா போதில அரை போதிலே உனக்கு யாருன்னா பணம் கொடுத்து அதை உனக்கு பேச வைக்கிறாங்களான்றது தான். நீங்கள் என் கூட வாங்க, நான் ஒரு சில இடத்துங்கள்ல நானே போயிட்டு இங்கே எங்கே கஞ்சா சப்ளை ஆகுதுன்னு நான் சொல்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
வணக்கம் மேடம். சவுக்கு சங்கர் மீது நீங்கள் வந்து நேற்று வந்து க கமிஷனர் அலுவலகத்தை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க. என்ன கம்ப்ளைண்ட், எதற்காக இந்த இது?
தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி அருண் சார் அவர்களுடைய மாண்புக்கும் அவருடைய நேர்மைக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையிலும் பெண் காவலர்களை இழிவாக பேசியது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாத ஒரு அவதூறை பரப்பும் வகையில் சவுக்கு மீடியாவுடைய ஓனர் அவர் சவுக்கு சங்கர், ரெட்ஃபிக்ஸ் சிஇஓ ஃபெலிக்ஸ்ன்னு நினைக்கிறேன், அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இந்த அவதூறை பரப்பியிருக்காங்க. இவங்க வந்து தொடர்ந்து வந்து பெண்ணினத்தை வந்து இழிவு செய்யும் வகை வகையிலும் அடிப்படை ஆதாரம் எதுவுமே இல்லாமல் இவங்க வந்து தகுந்த ஆதாரம் இல்லாமல் வந்து அவதூறு பரப்புறதுனால அவங்க மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சென்னை பெருநகர காவல் ஆணையரகத்துலேருந்து புகார் கொடுத்தோம். அந்த புகாருக்கு நேற்று சிஎஸ்ஆர் நம்பர் கொடுத்தாங்க சைபர் கிரைமில். இன்றைக்கி நேற்று இரவே வந்து எஃப்ஐஆரும் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இன்றைக்கி கோர்ட்டில் வந்து அந்த எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஆல்ரெடி வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கி நடைமுறைக்கு வந்திருக்கு, அவர் ஜெயிலில் இருக்கார். அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் மீண்டும் உங்கள் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
இல்லை, தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் வந்து த உலகத்திலேயே மிக சிறந்த ஜேர்னலிசம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அறமும் நேர்மையும் நம்ம தமிழக ஊடகவியலாளருக்கு தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஊடகத்தின் முன்பும் ஒரு கேமரா முன்பு தப்பி தவறி வாய் தவறி நானே ஏதாவது ஒரு விஷயத்த உணர்வு பொங்க பேசும்போது வந்து ஒருமையில பேசினாலோ இல்லை கருத்துக்களை வந்து நம்ம புனைந்து பேசினாலோ இல்லை ஆதாரம் இல்லாமல் பேசினாலோ ஒரு அறம் சார்ந்த ஒரு நேர்மையான ஊடகம் ஊடகவியாளர் என்ன பண்ணணும், அதை எடிட் பண்ணுறப்ப கட் செய்யணும். அப்படி இல்லைன்னா அவங்க பேசுகிறப்பவே வந்து அவங்களுக்கு கண்டனம் தெரிவித்து இந்த மாதிரி பேசக்கூடாது, தவறு, ஆதாரம் இல்லாமல் நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் பேசுகிறீங்கன்னு அவங்க அவரை வந்து தடுத்து நிறுத்திருக்கோம். எதுவுமே தடுத்து நிறுத்தாமல் அந்த ரெட்ஃபிக்ஸ் பெலெக்ஸ் வந்து அவர் ஆதரவு தெரிவித்து அவர் பேசுறதுக்கு எல்லாமே இவர் ஆமான் சாமி போட்டு இவர் வந்து அதை ஒளிபரப்பு பண்ணியிருக்காரு பாருங்க. அவர் பேசுறது வந்து குற்றவாளி இருந்தாலும் அதை ஒளிபரப்பு பண்ணது இவர் தான் முதல் குற்றவாளி. அதனால வந்து ஃபெலிக்ஸை வந்து அரசை அரெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது சவுக்கு சங்கர் பேசுனது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுக்கு சங்கரும் ஏடிஜிபி அவர்களும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
எங்களுக்கு என்ன தாட் இருக்குது, எங்களுக்கு உள்ள மக்கள் மத்தியில் என்ன கருத்து இருக்குன்னா, ஏன்னா சவுக்கு சங்கர் பேசின விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பல ஆங்கிளில் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படி பார்த்தா வந்து ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்தை சாதி ரீதியாக திட்டினாலும் அது வந்து சட்டத்தில் அது ஏற்றுக்காடு செல்லுபடியாகாது. அப்போ சவுக்கு சங்கர் பின்னாடி ஒரு வேற சமுதாய கண்ணோட்டத்தில் உயர் சாதி சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயம், ஒரு ஹையர் போஸ்ட்டில் வந்து உட்காந்துருக்கிறத விரும்பாத நபர்கள் சவுக்கு சங்கருக்கு பணம் கொடுத்து இயக்கிறதா தான் அவருடைய பேச்சில் தெரியுது. அதனால தான் வந்து அவர் வந்து ஒரு ஊடகம் முன்பு வந்து பிரசன்ட்ல, அதாவது இப்போ இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்குன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு சி ஒரு சில இடத்துல வந்து இன்னைக்கு சீராக இருக்குது சட்ட ஒழுங்கு. அந்த சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் வந்து இன்னைக்கு வந்து ஏடிஜிபி அவர்களை வந்து ஒரு மீடியா வாயில வந்து அச வல்கராக பேசியிருக்காரு. அந்த வார்த்தை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கஞ்சா போதையில் இளைஞர்கள் எல்லாருமே இன்னைக்கு கஞ்சா போதையில் இருக்காங்க. அப்போ ஒரு ஏடிஜிபியே ஒரு பெண்கிட்ட வந்து தவறாக நடந்துக்கிறாருன்னு மீடியாவில் வந்து ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, அது எல்லாம் ஒளிபரப்பப்பட்டிருக்கு அப்படின்றக்கப்ப வந்து இளைஞர்கள் போதையை போட்டுட்டு கஞ்சா அடிச்சுட்டு அவங்களும் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க மேலே கை வைக்க பார்ப்பாங்க. அப்போ இதை முற்றிலுமாக தடுக்கணும். அப்போ சட் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை விரோ அதாவது சமூக விரோத செயலை வந்து ஊக்குவிக்கிறது சவுக்கு சங்கர். அதனால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு என்னுடைய புகார்லாம் வலு சேர்க்கின்றதுக்காக அவர் மேலே புகார் கொடுத்தோம். ரெண்டாவது, அந்த பெலிக்ஸ்ன்றவரை வந்து கைது பண்ணல, அவரை கைது பண்ணி அவர் மீது நடவடிக்கை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு புகார் கொடுத்துருக்குறோம்.
அவர் மீது ஐந்து பிரிவின்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக அதில் கஞ்சா கேஸும் இருக்குது. இந்த கஞ்சா எப்படி மேடம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கிராம் எப்படி வச்சிருக்க முடியும்? இது வந்து புனையப்பட்ட ஒரு வழக்கு, புனையப்பட்ட ஒரு கேஸு அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
இல்லை, சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணுறப்ப கஞ்சா கைப்பற்றப்பட்டது. அந்த கஞ்சா சவுக்கு சங்கருக்கு யார் சப்ளை பண்ணாங்களோ அந்த பையனே கைது பண்ணியிருக்காங்க நேற்று க காவல்துறை. நான் என்ன கேட்குறேன்னா, அவர் வந்து சவுக்கு மீடியாவில் வந்து அவர் பேசுகிறப்ப அவர் வந்து அரை போதையில் கஞ்சா கஞ்சா அடிச்சுட்டு தான் அவர் பேசுகிறாரு. அதை வந்து ரெக்கார்டிக்கலாக வந்து மதன் ரவிச்சந்திரன்ற ஒரு ஊடகவியலாளர் அது வந்து அவங்களுடைய ஆளே வந்து அவங்களுக்குள்ளே வந்து வேலையை பார்க்க சொல்லி அவர் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி வெளியே வந்து மக்கள் மத்தியில் வந்து அது வெட்ட வெளிச்சத்தில் வந்து அவர் காமிச்சிட்டாரு. அப்போ நீ வந்து ஒரு கருத்தை பேசுறியா, இல்லை கஞ்சா போதையில் அரை போதையில உனக்கு யாருன்னா பணம் கொடுத்து அதை உனக்கு பேச வைக்கிறாங்களான்றது தான். கஞ்சான்றது வந்து அவருக்கு எப்படி வந்ததுன்னா, பின்ன போதையில் அடிமையானவன் கஞ்சாவுக்கு அடிமையானவன் கஞ்சா வாங்கி தான் குடிப்பான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீங்கள் என் கூட வாங்க, நான் ஒரு சில இடத்துங்களில் நானே போயிட்டு இங்கே எங்கே கஞ்சா சப்ளை ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். நிறைய இடத்துல இன்றைக்கி இளைஞர்களும் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து கஞ்சாவுக்கும் இந்த கூலி பண்ணுறதுக்கு வந்து அடிமையாக இருக்காங்க. அது வந்து அதாவது எப்படி சொல்கிறது, கண் கூட நம்ம பார்க்குறோம். அதை வந்து காவல்துறை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை கட்டுப்படுத்தின்னு தான் இருக்காங்க. நான் தொடர்பு கொண்டு சில காவல் ஆய்வாளர்கள்லாம் நான் வேற ஒரு புகார் மனு சம்மந்தம் பார்க்குறப்ப, இப்போ தான் நாங்கள் நூறு கிலோ கஞ்சா பிடிச்சோமா, அந்த கேஸ் விஷயமா போயிட்டு வந்து அலைஞ்சிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அங்கங்கே வந்து நூறு கிலோ இரநூறு கிலோ முந்நூறு கிலோ கஞ்சாக்களை வந்து வந்து மீட்டு அதை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ கஞ்சாவை வந்து முழுமையாக வந்து தமிழ்நாட்டுக்கு சப்ளை பண்ணுறது யார்? அதை வந்து காவல்துறை வந்து கடுமையான ஒரு தனி ஒரு டீம் அமைச்சு கடுமையான நடவடிக்கை எடுத்தால் தான் தமிழ்நாட்டில் கஞ்சா போதையில முற்றிலுமாக ஒழிக்க முடியும்.
இந்த சவுக்கு சங்கர் ஆதரவாக அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக தான் சவுக்கு சங்கர் வந்து செயல்படுறாரு. ஏன்னா சவுக்கு சங்கருக்கு வந்து அலுவலகம், பணம், திங்க சாப்பாடு, உடுத்த உடை எல்லாமே கொடுக்கறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி வழி நடத்த நடத்துகிற ஒரு ஆண்மையுள்ள தலைவன் என்ன பண்ணனா, இன்னொரு ஒரு ஆளுங்கட்சியை வந்து எதிர்க்கணும்னா வெளிப்படைத்தன்மையை நேர்மையாக திராணியாக திராணி உள்ள தலைவனாக எதிர்க்கணும். அதை விடுத்து சவுக்கு சங்கர் போன்ற ஏவல்களை பணம் கொடுத்து நீங்கள் வந்து ஏவல் போல் அனுப்பிச்சு அரசாங்கத்தை விமர்சிக்கணும் அப்படின்றதுக்காக, அரசாங்கம்னா காவல்துறை, காவல்துறை வந்து தான் த சட்ட ஒழுங்கை பாதுகாப்புது பாதுகாக்கிறாங்க. அப்போ அந்த கா சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற காவல்துறையோட ஐயர் ஆஃபீஸரை வந்து இப்படி கொச்சைப்படுத்தி பேசினா அரசாங்கத்துக்கு மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேர் ஏற்படுன்றதுக்காக நீங்கள் இப்படி செய்கிறீங்கன்னா இது எவ்வளோ ஒரு கீழ்த்தனமான ஒரு ஈனத்தனமான தொழில் இது. அதுக்கு நீங்கள் வேற எதனா தொழில் செஞ்சுட்டு போகலாமே. இப்போ தமிழ்நாட்டில் சவுக்கு சங்கர் பேசின இந்த பெண் காவலர்களை இழிவாக பேசுனதுக்கு யார் யார் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க? கருத்து சுதந்திரன்ற பேரில் bjp யும் அதிமுக தான். வேற யார் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க? யாருமே கிடையாது. சீமான் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அப்போ இவங்க எல்லாமே வந்து பெண்கள் விஷயத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்கில் உள்ள உள்ளவர்களை நான் தலைவனாகவே ஏற்றுக்க மாட்டேன். அவனுங்களாம் முதல்ல ஃபஸ்ட்டு மனுஷனாகவே ஏற்றுக்கக்கூடாது. அவங்களுக்கு நான் மதிப்பு கொடுக்குறது அது என்னோட ஸ்டாண்டு. அதன் வகையில் வந்து இந்த ஜெயக்குமார், சீமான் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் விஷயத்தில் அவங்க பாலியல் ரீதியான குற்றங்களுக்கு அவங்க உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அதனால அவங்களெல்லாம்
இல்லை, இருந்தாலும் இதுக்கு சீமான் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கல்ல.
எதிர்ப்புனா பேசியிருக்கக்கூடாது, கொஞ்சம் அதை பேசாமல் தவிர்த்திருக்கலாம். இது ஒரு கண்டனமா? ஒரு பெண் காவலர்களுடைய பணி எப்படி இருக்கும்? ஒரு பெண் காவலர்கள் வந்து அந்த ஆண்களுடைய அந்த காக்கி யூனிஃபார்மை அணிஞ்சுக்கிட்டு அந்த ப பணியை வந்து எவ்வளோ கடுமையாக செய்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் குழந்தைகள், கணவன்மார்கள் எல்லாம் விட்டு விட்டுட்டு அவங்க எப்படி இந்த கடுமையாக கா இருக்கிற துறையிலேயே ப ரொம்ப கடுமையான ப துறை எது? காவல்துறை. அதில் ஆண்கள் கூட வந்து எப்படி வேணாலும் அந்த பணி செஞ்சுட்டு போவாங்க. ஆனால் பெண்களை நினச்சி பார்க்கணும். ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பெண்ணாக யோசிக்கணும். அவங்க வந்து இந்த அதாவது கல்வி அறிவு பெற்று இப்போ தான் அரை நூற்றாண்டு காலத்துக்கு பிறகு இப்போ தான் பெண்கள் வந்து எல்லா துறையிலும் சாதிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து பெண்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் எல்லா ஹையர் போஸ்ட்டுக்கும் வருவாங்கன்னு நீ பேசுனா, அப்போ உன் குடும்பத்தில் இருக்கிற பொம்பளைங்க எல்லாருமே எல்லா ஆம்பளைங்க கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தான் வராளுங்களா அப்படின்ற கேள்வி வந்து எல்லா பெண்களுக்கு மனசுலேருந்து எழும்ல. அப்போ சவுக்கு சங்கர் வந்து ஃபஸ்ட்டு அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய பணி காவல்துறை பணியில் வந்து அவர் வந்து சுயமாக படிச்சுட்டோ இல்லை நேர்மையாக வந்து அவர் வரலை. அவங்க அப்பா இறந்து போனதுக்கப்புறம் அவங்க அப்பாவுடைய வேலை தான் சவுக்கு சங்கருக்கு வந்துச்சு. ஆனால் ஏடிஜிபி ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருந்து வந்து அது அந்த சமுதாயத்துலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு plus two plus two pass பண்ணுவோமா அப்போல்லாம் அந்த காலத்தில் நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்த காலத்தை மாறி இன்றைக்கி வந்து பெரும் தலைவர்கள்லாம் போராடி நம்மளை வந்து மீட்டு அடிமை இருந்த சாதி ரீதியாக அடிமைப்பட்டு கிடந்த இன சமுதாயத்தை மீட்டு இன்றைக்கி ஒன்றாம் வகுப்புலேருந்து அவர் ஐபிஎஸ் படித்து அவர் எவ்வளோ தியாகம் பண்ணியிருப்பார், எவ்வளோ நேர்மையாக செயல்பட்டிருப்பார் இந்த பொசிஷனில் வந்து உட்காரத்துக்கு. அப்போ அவரோட தியாகத்தையும் அவரோட நேர்மையும் நீங்கள் கொச்சப்படுத்துகிற அளவுக்கு தானே இருக்குது அந்த வார்த்தை. அப்போ அந்த வார்த்தையை பேசணும்னா அப்போ இனி வரும் காலங்களில் பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் எவன் வேணாலும் பேசுவான்ல. அப்போ இந்த சவுக்கு சங்கர் பேசின அந்த வார்த்தைக்கு அவர் வாயை உடைக்கணுமா உடைக்கக்கூடாதா?
உடைக்கணும்ல. காவல்துறை அதை எதுவும் செய்யலையே, ஏன்னா அவங்க சட்டத்தை மதிக்கிறாங்க. அதனால தான் நேர்மையாக அவங்க வழக்கு போட்டு அவங்க விசாரணை மேற்கொண்டு இருக்காங்க.
இது மாதிரி ஆதரவற்ற குற்றச்சாட்டுகளை பேசுகிற சவுக்கு அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவும் bjpயும் பேசுகிறாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
அவங்கள இயக்கிறதே, சவுக்கு சங்கரை இயக்கிறதே வந்து பாஜகவும் அதிமுகவும் தான். ஏன்னா அந்த விஷயத்தில் வந்து முழுக்க முழுக்க கருத்து கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக திமுக அரசு சவுக்கு சங்கர் மீது வந்து வழக்கை போட்டு சிறையில் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னது யார்? முதல்ல அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி, பி கே சசிகலா, bjp யை சேர்ந்த vanathi srinivasan, திருப்பதி நாராயணன், இவங்க நான்கு பேர் தான் வந்து கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போ சவுக்கு சங்கரை வந்து இயக்கி திமுக அரசாங்கத்தை வந்து கொச்சைப்படுத்தணும், கேவலப்படுத்தணும்னு மறைமுகமாக இவங்க ஒரு ஏவலா சவுக்கு சங்கர் போன்றவர்களை ஏவலா இந்த ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ்ன்றவரை வந்து ஏவலா வச்சு பணம் கொடுத்து அதை ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க ரெண்டு பேரை மட்டும் கைது பண்ணால் பத்தாது, இவங்க பின்னின்று இவங்களை இயக்குனது யாரு, அந்த பேசின அந்த வார்த்தையை வந்து எடிட் பண்ணாமல் அதை கண்டனம் தெரிவிக்காமல் அந்த யூடியூப் சேனலை வந்து ஒளிபரப்பு பண்ண சொல்லி உங்களுக்கு பணம் கொடுத்தது யாருன்னா அவங்கள விசா அவங்க வாயாலே அவங்க சொல்ல வச்சு அந்த நபர்களையும் கைது பண்ணி மே விசாரணை மேற்கொண்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ஒரு பெண் காவலர் பற்றி அவதூறாக பேசியிருக்காரு சவுக்கு சங்கர். இதுக்கு வந்து ஆதரவாக vanathi srinivasan அவர்களும் பேசியிருக்காங்களே, ஒரு பெண்ணோட இது குரல் வந்து அவங்களுக்கு தெரியலையா எப்படி?
இல்லை, நான் தான் நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருக்கேனே. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் பெண்கள் வந்து ப்ரொமோஷன் வாங்குறாங்க அப்படின்னு vanathi srinivasan சொல்கிறாங்க. அப்போ இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. அப்போ நம்ம பொது வாழ்க்கையில் கேட்போமே. இப்போ நானும் பொது வாழ்க்கையில் இருக்கேன், நாங்கள் யாரும் அப்படி பேசலை. ஏன்னா ஒரு பெண்கள் வந்து ஒரு பணியை எப்படி செய்ய, பொது வாழ்க்கையில் இருக்கிற நம்மளே வந்து குடும்ப சூழ்நிலையில் குடும்ப வாழ்க்கையிலேருந்து பொது வாழ்க்கையில் வந்து எப்படி சர்வீஸ் பண்ணணும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். vanathi srinivasan வந்து அப்போ நான் தான் அன்றைக்கே கேட்டேன் நான், அப்போ நீங்கள் சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி வாங்குறதுக்கோ இல்லை எம்பி சீட்டு வாங்குறதுக்கோ இல்லை எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்கோ நீங்கள் உங்கள் கட்சியில் இருக்கக்கூட ஐயர் பதவியில் இருக்க கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து அந்த சீட்டுலாம் வாங்குவீங்களா? இது கருத்து அவங்க எடுத்துப்பாங்களா?
ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிட போகுது மேடம்.
இல்லை, நான் அதான் நேற்றுலேருந்து கேட்குறேன். கா வழக்கு போனால் போட்டோம், அதை பற்றிலாம் கேர் பண்ணுறாள். ஏன்னா என் மேலே நிறைய வழக்கு போனேன் அதிமுக கவர்மெண்ட்ல இன்னும் சந்திச்சுட்டு இருக்கேன். அதில் இது நூற்றில் நூற்றி ஒன்றாவது வழக்கா நான் இதை நான் சந்திப்பேன் நான். ஏன்னா பெண்கள் குறித்து ஒரு பெண்ணே இப்படி இழிவாக பேசுகிறாங்கன்னா அவங்க பெண்ணினத்துக்கே அவங்க வந்து கேவலமானவங்க. ஒரு பாஜகவில், அதுவும் பாஜக வந்து பெண்களை பற்றி பேசுறதுக்கு தகுதியற்ற கட்சி அது. அதில் இருக்கிற vanathi srinivasan ஒரு தமிழ் பெண்ணாக இருந்து இப்படி பேசுறது ரொம்ப அருவருக்கத்தக்க பேச்சு அது. ஏன்னு கேட்குறேன்னா, பாஜகவில் வந்து கேடி ராகவன்றவன் வந்து அரை நிர்வாணத்தில் ஒரு வீடியோ காலில் ஒரு பெண்ணுக்கிட்ட ஆபாசமாக பேசின வீடியோ வந்து எல்லா மீடியாவில் வெளியிட்டு பாஜக தமிழ்நாட்டில் காரி முடிஞ்சுது. அது vanathi srinivasan தெரியாதா? இப்படி காரி துப்புனும் போது இப்போ மறுபடியும் வந்து பெண் காவலர்கள் குறித்து இப்படி பேசுகிறப்ப நீயும் பெண் தானே, உன் நீயும் இப்போ பெண்களை தானே பெற்றிருக்கிற, அப்போ உன் இப்போ உன் பொம்பளை பசங்களை வந்து நீங்கள் பெற்ற பொம்பளை பசங்களை வேற யாராவது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இந்த சீட்டு வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு செருப்பு கழட்டி அடிப்பீங்களா, அடிக்க மாட்டீங்களா? அப்போ பெண் காவலர்கள்னா அவ்வளோ கேவலமாக போச்சா? அப்போ அவங்க பெண்கள் இல்லையா? அவங்களுக்குன்னு அறிவு இல்லையா? சுயமாக சிந்திக்க தெரியாதா? அவங்களுக்கு தியாகம் இல்லையா? அவங்க நேர்மையாக இருக்க மாட்டாங்களா? அப்போ தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து பெண் காவலர்கள் எல்லாருமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ப்ரொமோஷனில் இப்போ இருக்கிறாங்களா? அந்த கேள்வி மக்கள் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்குறப்ப ஒவ்வொரு பெண்ணும் vanathi srinivasan எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகிறோம் அங்கெல்லாம் அவங்க அழுவி போன முட்டையும் அழுவி போன தக்காளியும் அடிப்பாங்க பெண்களே.
நடிகை கஸ்தூரி அவர்களோட வீடியோ இன்னைக்கு பெருசாக பேசி பேசும் பொருளாக இருந்துட்டு இருந்துச்சு ஒரு வாரமாக. அதில் வந்து நீங்கள் வந்து கஸ்தூரி அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றிருந்தீங்க. தொடர்ச்சியாக இது மாதிரி பேசினேன்னா அவ்வளோதான், அவங்க வீட்டை முற்றுகையிடுவோம், போராட்டம் பண்ணுவோம் அப்படிலாம் எதிர்ப்பு குரல் கொடுத்தீங்க. ஆனால் அதற்கு கஸ்தூரி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேரில் மட்டும் வீரத்தை வச்சுட்டு பாஜக காட்டக்கூடாது, நீங்கள் வந்து போராட நினச்சேன் கா ஆளை காணோம் அப்படிலாம் உங்களை வந்து கலாய்க்கும் விதமாக பேசியிருந்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க ஒரு அரசியல் கருத்துக்கள் பேசக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தால் அதுக்கு ஏதாவது நம்ம வந்து பேசுவோம், அதுக்கு எதனா எதிர் பேச்சு நம்ம எதாவது பேசலாம். அதை பற்றி நான் போராட்டம் பண்ணலாம் தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணோம். ஆனால் அந்த லேடியை பற்றி, அந்த கஸ்தூரியை பற்றி என் தம்பிங்களை விட்டு அவள் இருக்கிற ஏரியாவில் போய் விசாரித்தோம். விசாரிக்கிறப்ப அங்கே இருக்கிற அண்ணனுங்கெல்லாம் சொன்ன தகவல் என்னென்னா, அவள் வரப்பவே அரை போதையிலே வருவாளாம், நைட்டில் அவள் தூக்கி கடாச்சிட்டு போயிடுவாங்களாம், போதையிலே வருவாளாம், நிதானமாகவே இருக்க மாட்டாளாம். வரப்போ நைட்டு வந்து ஆட்டோலேருந்து இறக்கி அப்படி தூக்கி கீழே தூக்கி போட்டு போயிடுவாங்களாம். உன்னுடைய அருகதை அப்படி இருக்குது, உன் மூஞ்சிக்கு நான் வீட்டாண்ட வந்து போராட்டம் பண்ணணுமா? நீ அவ்வளோ பெரிய ஒர்த்தா? நான் என் ஸ்டேட்டஸ்க்கு என் கட்சியில் இருக்கிறாங்க பாருங்க கடைசி தொண்டன், இல்லாட்டி என்னை நேசிக்கிறான் பாருங்க என்னோட ஆதரவாளர், எனக்கு ஃபேன்ஸுன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அவங்க கூட அவ அவள் வீடியோ கூட இப்படி தள்ளி கிளிக் பண்ணி கூட பார்க்க மாட்டான், வாந்தி எடுத்துகிட்டு போயிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது அவளோட அருகதை. அவள் வீட்டாண்டெல்லாம் போய் முற்றுகை போராட்டம் பண்ண வேண்டியது வந்து என் ஸ்டேட்டஸ்க்கு வந்து அது, ஏன்னா எல்லாருமே திட்டுறாங்க, உங்களோட ஸ்டேட்டஸ்க்கு அவளாம் ஒரு ஆளா, அதெல்லாம் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிக்கின்னு வந்து அவளுக்கு போய் நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, ஒரு கண்டனம் போட்டிங்களா அதோட விட்டுருங்கம்மா, நீங்கள் அவளெல்லாம் நீங்கள் பெரிய ஆளாக்கி விடாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்கள் அண்ணனுங்களாம் சொன்னதுனால அந்த மூஞ்சி வீட்டாண்ட போய் நான் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா அவளுடைய கேரக்டரு, அவளுடைய வாழ்க்கை எல்லாமே நெறிமுறை எல்லாமே வந்து தவறாக இருக்குது. அதனால் எப்படி சொல்கிறது, அவங்க தேவதாசி முறை வேணுன்றாங்க. தேவதாசி முறை வேணுன்றவங்க கிட்ட போயிட்டு ஒரு புரட்சி பெண்ணாக அவளை நினச்சிட்டு தேவதாசியாக வாழற வீட்டாண்ட போயிட்டு நான் நான் போயிட்டு போராட்டம் பண்ணால் அது வந்து எப்படி சொல்கிறது, என்னுடைய தகுதிக்கு என்னுடைய கட்சியுடைய கொள்கைக்கு அது வந்து அசிங்கமாக இருக்குது. அதனால் அவள் மூஞ்சிக்கெல்லாம் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நான் பேச அவளை பற்றி நான் பேசுகிறதே வந்து என் வாயில் அவள் பேரை சொல்கிறதே நான் வந்து அசிங்கமாக நினைக்கிறேன்.
இருந்தாலும் கடும் இல்லை இருந்தாலும் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு பின்வாங்குறது வந்து அவங்களே வந்து உங்களுக்கு கொச்சைப்படுத்த தான் பேசுகிறாங்களா, பயந்துட்டாக போல, வீரம் பேரை வச்சுக்கிட்டு இது மாதிரி பயந்தா அப்படி அப்படிலாம் கேட்டிருக்காங்கல்ல.
நான் நான் என்னுடைய என்னுடைய அரசியல் போராட்ட வரலாறு என்னன்னு தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இங்கே இருக்கிற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லா துறை சார்ந்தவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் தமிழர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்னுடைய போராட்ட வரலாறு என்னன்னு. நான் இந்த மண் உரிமை சார்ந்த மக்களுக்கு போராட்டம் பண்ணி எவ்வளோ சிறையை பார்த்தவ, எழுவர் விடுதலைக்காக போராடி சிறையை பார்த்தவ, கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி சிறையை பார்த்தவ, ஆந்திராவில் இருபத்தோரு தமிழர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட போது தமிழ்நாட்டில் எவனுமே போராடல, மேடையில் மட்டும் தான் பேசிட்டு இருந்தானுங்க. ஆனால் இந்த veeralakshmi மட்டும் தான் களத்தில் இறங்கி போராடி பிபிடி ஆக்ட் ஆகி சிறையில் இருந்தேன். அப்படி போ அப்படிப்பட்ட போராட்ட வரலாறு சிறப்புமிக்க வரலாற்று போரா பண்ண நான் ஆஃப்டர் ஆல் ஒரு நடிகை, அதுவும் வந்து பணத்துக்காக தடவி கொடுத்து அவுத்து போட்டார நடிகைக்காக என்னுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணி என்னோடய கொள்கையெல்லாம் மாற்றிட்டு நான் போய் முன்னாடி வீட்டுக்கு பின்னாடி போய் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அதனால் வந்து அவளுக்கு கண்டனம் நான் தெரிவிச்சிருக்கிறேன். வா வா நான் என்னை வச்சா விளம்பரம் தேட தேடிக்க ஆசைப்படுறேன். ஏன்னா அவள் வந்து மார்க்கெட்டில் அழுகி போன காய்கறி. இப்போ veeralakshmi வந்து அவளுக்கு எதிராக போராட்டம் பண்ணால் வந்து சினிமா துறை எல்லாம் அதை வந்து வைரல் பண்ணுவாங்க, veeralakshmi வந்து கஸ்தூரி இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா வைரல் ஆகும். அப்போ வந்து சினிமா துறையில் வந்து ஏதாவது டைரக்டர் வந்து வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேசுது. அதனால் அது ஒரு ஆள் கிடையாது. அது வீட்டாண்டெல்லாம் போய் வந்து போராட்டம் பண்ணி என்னுடைய நேரத்தை நான் வேஸ்ட் பண்ணலை, என்னோட தகுதியை நான் இழக்க விரும்பலை.
நன்றி மேடம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven. உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.